தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று நீ கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவர் வைத்த செய்வினையை உன் அப்பன் கருப்பன் நான் எடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் பிள்ளை என் அப்பனுக்கு நிச்சயமாக நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதையும் தெரிந்து கொள்ள நிச்சயமாக நீ முன்னே வர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வயிற்றில் இருக்கின்ற இந்த செய்வினைக்கு சொந்தக்காரி இவள்தான். இவளை யாரென்று நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து எத்தனையோ சோதனைகளையும் சந்தித்து என் பிள்ளை நாம் என்றாவது வாழ்ந்து விட மாட்டோமோ என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளும் சோதனைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, எந்த நேரத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி என் குழந்தை அங்கே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற சில மனிதர்களும் அடுத்தவரின் வாழ்க்கையை எப்படியாவது கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அல்லவா? அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இவர்கள் நினைத்தது. இவர்கள் எவ்வளவு சுலபமெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரவில்லை. ஏகப்பட்ட கஷ்டங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டிதான் எப்போதும் நீ இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலையில் வருவது உனக்கு மற்றவர்கள் உதவி செய்துமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒருவரால் உனக்கு செய்வினைகளை வைக்க முடியும், செய்வினைகளை உனக்கு செய்ய முடியும். அப்படி என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை நீ சரி செய்ய கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எதற்கெடுத்தாலும் நீ பதற்றம் அடையாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அங்கு உன் கருப்பன் கருப்பண்ண சாமி உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் உன்னோடு இருந்து உனக்காக கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே என்றாவது ஒரு நாள் நல்ல வழிக்கு உன்னை கொண்டு வந்து விடாதா, நல்ல வழிக்கு உன்னை அழைத்து சென்று விடாதா என்பதற்காக மட்டும்தான் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பல விஷயங்கள் இப்போது வரையிலும் உனக்கு நல்ல முடிவினை கொடுக்கவில்லை. நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்போதும் நம்மோடு அன்றாட நடந்து கொண்டு செல்கிறார்கள், அன்றாடம் பயணிக்கிறார்கள் என்று நீ சிலர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவரோடு நீ அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்ன அவசியம் கிடையாது என்பதையும் அவரவர் உணர்வுகளுக்கு ஏற்ப நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே இருந்தால் போதும்.
ஆனால் இப்படி எல்லாம் நினைத்து நம் வாழ்க்கை வாழ வேண்டும் நினைக்கின்ற நேரத்தில் நம்மை வாழ விடாமல் தடுப்பது யார் என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தன்னை வாழ விடாமல் தடுப்பது யார் என்று இங்கு யாருக்கும் புரிவதில்லை. எல்லோருமே மற்றவரின் வாழ்க்கையில் என்ன கெடுதலை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படியானால் நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களும் சரியான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இப்போது இந்த செய்வினைகளை செய்கின்ற அளவிற்கு ஒரு மனதில் தைரியம் இருக்கிறது என்றால் நாளை இவர்கள் எந்த விஷயத்தையும் செய்ய துணிவார்களா? மாறியும் விடுவார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதனை இவர்கள் நிச்சயமாக செய்து முடிப்பார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பல செய்வினை கோளாறுகளும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. உனக்கு இந்த செய்வினை எப்படி வைத்தார்கள் என்பதை உன் அப்பன் உனக்கு நான் சொல்கின்றேன். அதன் பிறகு எப்படி இதிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்பதையும் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் எப்போதும் நேர்மறையான எண்ணங்களோடு தான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் உன்னோடு நீயே நான் எப்போதும் நல்லபடியாகத்தான் யோசிக்கின்றேன், நேர்மையான விஷயங்களை பற்றி தான் யோசிக்கிறேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உனக்கு இவர்களை மிகவும் அருகில் வரவழைத்து விட்டது. செய்வினைகளை செய்தது யார் என்றும் இன்றும் நேற்றும் நடந்த காரியமல்ல. இது பல நாள் அவருடைய நோட்டம் எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில் நெருங்கி வந்துவிட்டது. உனக்கு கெடுதலை செய்ய முயற்சி செய்துமே முடியாமல் போனவர்கள் இப்போது எப்படியாவது இதனை செய்துவிட வேண்டும், எப்படியாவது இதனை ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நன்மைக்குரியதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எப்போதும் உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்று என் பிள்ளை இந்த நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட வேண்டும். நீ ஒருவரை மட்டும் நம்பி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் போதுதான் இது போன்ற சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது போன்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்றால் நீ நிச்சயமாக எல்லாம் எப்படியெல்லாம் வெளியேற்ற விட வேண்டும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாயல்லவா?
உடனிருந்து கொண்டே ஒருவர் செய்கின்ற துரோகம் வாழ்நாள் முழுவதும் என் பிள்ளைக்கு மறக்க முடியாததல்லவா? அதிலும் செய்வினைகளை உனக்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் பார்த்தாயா, இந்த செய்வினையானது எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையுமே நன்மைக்குத்தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கென்று தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சி என்னவெல்லாம் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நீ நம்பியவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொன்னவர்கள் யாரிடத்திலிருந்து உனக்கு முக்கியமான ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்தாயோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு சாதகமாக எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டு உன்னை மேலும் மேலும் பல கஷ்டங்களுக்குள் ஆளாக்கிவிட நினைப்பார்கள். மேலும் மேலும் பல துன்பங்களை தாக்கிக் கொள்ள முடியும் என்று நினைக்கின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எதை நோக்கி என்ன பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வயிற்றுக்குள் செய்வினை எப்படி சென்றது? உன்னுடைய வயிற்றுக்குள் இவர்கள் எப்படி செய்வினைகளை வைத்தார்கள் என்றுதானே யோசிக்கின்றாய் என் குழந்தையே. கருப்பன் என்று உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை தெளிவாக புரிந்து கொள். நான் என்ன விஷயமானது ஒருவர் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுதான் இந்த ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த பெண்ணினுடைய மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லாமல் தீய எண்ணங்களை முழுமையாக கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அளிப்பதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் செய்வினைகள் வைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தெய்வத்தை தனக்கு துணையாக கொண்டிருப்பார்கள். அவ்வளவு எளிதில் செய்வினைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் என் குழந்தை, நீ ஒரு சில நேரங்களில் உன்னை அறியாமலே இவெல்லாம் உன் அருகில் வந்துவிடும். அதற்கு அவர்கள் உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களை தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு முதலில் கருப்பன் என்ன சொல்ல வருகிறார், இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி இருக்கிறார்கள், இதனால் உனக்கு என்ன நடந்தது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு உன் அப்பன் நான் கருப்பண்ண சாமி இருக்கின்ற வரையிலும் உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் நான் அது அனுமதிக்க மாட்டேன். இப்படியெல்லாம் உனக்கு இவர்கள் செய்ய முயற்சி செய்தார்கள். என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, இந்த பெண் சுயரூபம் என்னவென்பதையும் வெளிப்படுத்தி காட்டதான் இந்த கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் அவ்வளவு எளிதில் நம்மை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்று. ஆனால் இவர்கள் எல்லாமே உன்னை மட்டும் அழிப்பதில் தன்னுடைய கவனத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அதை என்னவென்று நிச்சயமாக நீ கவனிக்கத்தானே வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை சற்று நான் உன்னிப்பாக தான் வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து எப்போதும் என் பிள்ளை தனக்கென நன்மைகளை மட்டும் தேடத் தொடங்கி கொண்டிருப்பது உண்மை. உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் விரைவாக பெற்று விடுவாய். ஒருவேளை உனக்கு செய்வினைகள் செய்திருப்பார்கள் என்பது போன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றால், என் பிள்ளை நீ கருப்பன் சொல்வது உடனடியாக நீ செய்து பார். என் பிள்ளையே, யார் என்ன பொருளை கொடுத்தாலும் அதனை வாங்கி சாப்பிடுவதை முதலில் நிறுத்து. என் பிள்ளையே, நல்ல எண்ணங்களோடு ஒருவர் கொடுத்திருந்தாலும் சரி, கெட்ட எண்ணங்களோடு ஒருவர் கொடுத்திருந்தாலும் சரி, இது போன்ற சேவினைகளை எல்லாம் செய்ய நினைப்பவர்கள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வேண்டுமென்றே கெடுக்க நினைப்பவர்கள். இது போன்ற விஷயங்களை செய்து விடுகின்ற என்றால் எப்போதுமே உனக்கு நல்லதுதான் என்று நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று இவர்கள் எப்போதுமே யோசித்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் எப்படி இதனை தடுக்க நிறுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த செய்வினை என்பது உன் வயிற்றுக்குள் ஒருவர் கொடுத்த உணவின் மூலமாகத்தான் சென்றிருக்கின்றது. அது எப்படி தெரியுமா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் வரையில் இந்த செய்வினைகள் என்பது பேராக வேறது கஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயங்களாக இருந்துவிடக் கூடாது. கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் இது போன்று எதுவும் வந்துவிடாது. எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் கொடுப்பதற்கும் தேவையில்லாமல் உன்னுடைய உடல்நிலையை கெடுப்பதற்கும் இது போன்ற சில விஷயங்களை சுற்றி இருக்கிறார்கள், செய்தும் விடுகிறார்கள். தேவையில்லாத உணவுகளை யார் கொடுத்தாலும் எப்போதும் அதை உண்ணக்கூடாது. கருப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இப்படியாக உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக எப்போதும் சிந்தனைகள் இருக்கின்றது. நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, நம்மை எப்போதும் ஏதோ ஒரு விஷயங்களை ஆட்டி படைக்கிறது என்பது போன்று வந்துவிட்டதல்லவா? என் பிள்ளை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியானவள் இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவள்தான். தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தலையீடு கொண்டிருக்கின்றாள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று நோண்டி எடுத்து கேட்கின்றாள். ஏதாவது ஒரு பொருளை உனக்கு கொடுத்து அதை நீ உண்ணும் வரை பார்த்து கொண்டிருக்கின்றாள். அதாவது பல நாட்கள் கடந்தும் அது கெட்டு போனது என்று அது போன்று செய்கின்ற பொருளை மட்டும்தான் உனக்கு கொடுக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டு இந்த கருப்பன் சொல்வது போல ஒரு வெற்றிலையும் 1, 2 அல்லது 3 என்று நல்ல மிளகையும் எடுத்துக்கொள். அதனை சேர்த்து சபித்து அந்த சாற்றை உன்னுடைய உடலிற்குள் நீ இறக்கிவிடு. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட விஷங்களாக இருந்தாலும் அது உன்னை விட்டு ஓடோடிவிடும். கருப்பன் எப்போதும் உனக்கு நல்லதை நடத்துவான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ செய்துவார். நிச்சயமாக உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். தேவையில்லாமல் உனக்கு வேண்டுமென்றே துன்பங்களை கொடுக்கின்றார்கள். எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடுகிறார்கள். எப்போதும் எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ உனக்கு நடக்கின்ற நன்மைகளை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்திக்கின்றாய். அதனால்தான் என் பிள்ளை யார் என்ன செய்தாலும் நமக்கு எதுவும் ஆகாது என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் இப்போது சொல்வது என்ன தெரியுமா? எப்போதுமே யாரிடத்திலும் எந்த ஒரு பொருளையும் வாங்கி சாப்பிடுவது என்பது நல்லதல்ல. அதிலும் குறிப்பாக செய்வினைகள் என்ற வார்த்தை உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு நமக்கு செய்வினைகள் இருக்குமோ என்கின்ற பயம் உனக்கு வந்துவிட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் என் குழந்தையே, தந்தையே, நீ இதனை எல்லாம் விட்டுவிடக் கூடாது. இது போன்ற ஒரு சிறு சிறு விஷயங்களில் எப்போதும் நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். வேண்டுமென்றே இவர்கள் செய்தார்களோ தெரியாமல் செய்தார்களோ என்று உனக்கு வயிற்றுக்குள் இருக்கின்ற விஷங்கள் நிச்சயமாக உன்னை வந்து எதுவும் செய்து விடாதபடிக்கு உன் உடல்நிலையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு பயணிக்கின்றேன் என்பது உன் நினைவில் எப்போதும் இருக்கட்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.